Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆமா நீ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். எனக்காக அவள் ஒவ்வொரு முறையும் வந்து திட்டு வாங்குறதை என்னால் ஏற்றுக்க முடியல அண்ணி. அதுக்காக தானே நான் சொல்கிறேன், அவள் எனக்கு சந்தோஷம் தான் அவள் போகிறது. ஆனால் அதுக்காக வந்து என்னால் வந்து அவள் திட்டு வாங்குறதை என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து அவங்கவுங்க கஷ்டத்துக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. நீ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அவள் ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்கா, அவ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நீ ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இவ்வளோ வந்து கேர் பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக என்ன சொல்ல வரீங்க அண்ணி சொல்லுங்கன்றாங்க. ராஜி ரொம்பவே பாவண்டா, அவ குடும்பத்தால் எந்த அளவுக்கு அவ ஒவ்வொரு முறையும் வந்து அவமானம் பட்டுட்டு இருக்கா, எந்த அளவுக்கு வந்து வலிய வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கா எல்லாமே உனக்கு தெரியும் தானே. தெரிஞ்சு அவளுடைய மனசை எதுக்காக நீ நோகடிக்கிற, இனி அதை அவகிட்ட அன்பா பாசமா இருடான்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட வந்து நம்ம மீனா பேசிட்டு போறாங்க. கதிர் யோசிச்சு பாக்குறாங்க, ராஜி இந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுக்கிறானா, அது நம்மளுடைய நல்லதுக்காக தானே, அதை புரிஞ்சுக்காம நம்மளும் அவளை திட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு கதிர் அவருடைய தப்பை வந்து ரியலைஸ் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.